75வது குடியரசு தினத்தை முன்னிட்டு திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் தேசிய கொடியை ஏற்றி வைத்து சமாதான புறாவை பறக்கவிட்டார். நாடு முழுவதும் இன்று 75வது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட ஆட்சியர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். அந்த வகையில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் பெருந்திட்ட வளாகத்தில் உள்ள மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ 75வது குடியரசு தினத்தை முன்னிட்டு தேசிய கொடியை ஏற்றினார். அதனைத் தொடர்ந்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையும் அவர் ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து நாட்டில் சமாதானம் நிலவும் பொருட்டு மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர் ஆகியோர் வெள்ளை புறாவை வானில் பறக்கவிட்டனர். தொடர்ந்து மாவட்டத்தில் சிறப்பாக பணியாற்றிய காவல்துறையினருக்கு தமிழ்நாடு முதலமைச்சரின் காவல் பதக்கம் மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ வழங்கினார். தொடர்ந்து 21,26,766 ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். குறிப்பாக முன்னாள் படைவீரர் நலத்துறை சார்பில் 6 நபர்களுக்கு 1,50,000 ரூபாயும், மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையினருக்கு 2 நபர்களுக்கு 51,000 ரூபாய் மதிப்பிலும், மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகம் சார்பில் 20 நபர்களுக்கு 1,25,520 ரூபாய் மதிப்பிலும், மாவட்ட தாட்கோ மேலாளர் அலுவலகம் சார்பில் 2 பயனாளிகளுக்கு 18,00,246 ரூபாய் மதிப்பிலும் நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார்.